ஆ
ஆ
அதை தான் நானும் கேட்குறேன். உங்களுக்குன்னா பியூட்டி பார்லர்னா உங்களுக்கு அவ்வளோ கேவலமா? நானே கண்டு இல்லைன்னா நீங்கள் வெளியில தலை காட்ட முடியுமா?
அப்படி கேளுப்பா. இன்னும் எனக்கு கை கால்லாம் வலிச்சுது, அதனால பெடிக்கூர் மெனிக்கூர் மசாஜ்லாம் பண்ணிக்கிட்டேன். என்ன ஓவரா பேசுறீங்க?
அடிப்பாவி, அதுக்கு ஒன்றரை லட்சமா?
கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
ஒன்றரை லட்சம் ஆகும், ஏன் ரெண்டு லட்சம் கூட ஆகும்.
ஆ ஆ
நீ கொடுத்துதான் ஆகணும். என்ன இப்படி இருக்கிற முகர கட்டிய நல்லா கொமரியா ஆக்கி அனுப்புறாங்க.
நல்லா சொல்.
என்ன சாதாரண விஷயம் பண்றாங்கன்னு நினைச்சீங்களா?
நல்லா கேளுமா.
என்ன பேசுற நீ சொல்லு.
ம்
மயிறு வெட்டுற மயிறு வெட்டுறனாக்கா மயிறு வெட்டலைன்னா நீங்கள் வெளியில தலை காட்ட முடியுமா?
ஆ
அறுபது வயசு கிழவியெல்லாம் பதினாறு வயசு கொம்மரி மாதிரி காட்டுறாங்க. எந்த அளவுக்கு வித்தைகளை கத்து வச்சிருக்காங்க
ஆ, அவ்வளோ திறமை வச்சிருக்கோம் எங்க கையில. இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு கேவலமா இருக்கா? அது என்ன நானும் கேட்குறேன், எல்லாருமே ஏன் எங்களை இவ்வளோ தப்பா நினைக்கிறாங்க? ஏன் எல்லாரும் தப்பா நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு கேளு.
அதே நான் எனக்கு தெரியாது. இது இந்த மாதிரி பகல் கொள்ள அடிச்சா ஒன்றரை லட்சத்துக்கு ம கால் அமுக்கி விட்டா.
ஒரு பொண்ணா சுயமா இருந்து ஒரு கடையை ஆரம்பிச்சு அதுவும் கிழவி மாதிரி இருக்கிற முகத்தை நல்லா பண்ணி விட்டா அவங்களே நீங்க கேவலமா பாப்பீங்களா?
ம்
வேற என்ன தொழில் தான் பண்றது பொண்ணுங்க? எதை பண்ணாலுமே அவங்களுக்கு குறை கண்டுபிடிச்சிட்டே இருக்கீங்க.
அப்ப நீ கிளவியா? உன்னை அழகு பத்தி அனுப்பிட்டாங்களா?
அழகுக்கு அழகு சேர்க்கிறேன். நான் கிழவில, நான் உன்னை கிழவின்னு சொன்னேன்.
ஆ
ஏய்
நான் தான் போய் பண்ணின்னு வந்து இப்போ ஒன்றரை லட்சம் சேர்த்து வச்சுன்னுக்கிறேன்.
நீ ஒரு நிமிஷம் இரு, இவளை கூட்டு போய் மொட்டடி, அப்பதான் இவங்க வழிக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இதுக்காக தான் என்ன வர சொன்னியா?
ஓ இரு ஒரு நிமிஷம்.
வேற என்ன பண்றது?
இப்போ இவ்வளோ நேரம் தெரியாதுன்னு சொல்லிட்டு இருந்த.
நீ வேற பிரியா கேக்குறேன்னு நினைச்சேன். இந்த பிரியான்னு சொல்லிதான் தாராளமா சொல்லிருப்பனே. பியூட்டி பார்லர் பிரியானா சும்மா சொல்லவா வேணும்?